வேங்கை வரிப்புலி நோய் தீர்த்த விடகாரி ஆங்கதனுக்கு ஆகாரம் ஆனாற்போல் பாங்கறியாய் புல்லறி வாளருக்கு செய்த உபகாரம் கல்லின் மேல் இட்ட கலம். வரிகளை உடைய வேங்கை புலி அது நோய்வாய்ப்பட்டிருந்து நடக்க முடியாமல் வனத்தில் கிடக்கிற காலத்தில் நல்ல நோக்கத்தோடு அந்த உடலில் இருக்கும் நோய் நீக்கும் வகையில் ஓர் மருத்துவன் அவ்விடத்திற்கு சென்று அந்த புலிக்கு வைத்தியம் பார்க்கிற நேரத்தில் அதே புலிக்கு அவன் உணவாகிவிட்ட கதையைப் போல நெறிமுறை இல்லாத அற்ப அறிவுடையோருக்கு நாம் செய்கிற உதவியும் தீமையாகவே முடிந்துவிடும். அந்த உதவியானது கல்லில் மேல் போடப்பட்ட ஓர் மண்பானை போல அந்த அற்பர்களின் மனதில் இந்த நற்செயல் இல்லாமல் அழிந்துவிடும்.